Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா அப்படிங்கிற இரண்டு போட்டியாளர்களை மக்களுக்கு பிடிக்கவே செய்யாது. மக்கள் வந்து அவங்கள தான் கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா விஜய் டிவியா இருக்கட்டும், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற kamalhaasan இருக்கட்டும், மாயா பூர்ணிமாவுக்கு ஃபேவரா தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு டைட்டில் கிடைக்க கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட எண்ணமா இருந்துச்சு. அதுக்காக தான் நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணது எல்லாமே. ஆனா நம்ம எல்லாருமே முட்டாளாக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லாங்க. ஆமா, பூர்ணிமா அடிச்சு தூக்கிட்டாங்க. 16 லட்சம் ரூபாய் பணத்தோட வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. எந்த சீசன்லயுமே பணப்பெட்டியை இப்படி 3 நாள் வச்சு நவுட்ட மாட்டானுங்க. எப்படியாவது எடுத்துருங்க, உங்களுக்காக தான் நாங்க பெட்டியை வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஹிண்டும் கொடுக்கறானுங்க. ஆமாங்க, நேத்துலாம் மாயா வந்து இன்விசிபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தானுங்க. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனாவுக்கு சிவப்பு கம்பளங்கள் எல்லாமே வந்துருந்துச்சு. இதை வச்சு அவங்க கெஸ் பண்ணிட்டாங்க, அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர், நமக்கெல்லாம் எதுவும் கிடைக்க போறது இல்ல, பணத்தை நீ எடு இல்லைன்னா நான் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாயாவும் பூர்ணிமாவும் ஆர்கியூ பண்ற எல்லாமே இன்னைக்கான எபிசோட்ல பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கான எபிசோட்ல 12 லட்சம் ரூபாய் வர தொகை இருக்குது. அந்த தொகை 16 லட்சம் ஆனதுக்கு அப்புறமா பூர்ணிமா அந்த தொகையோட வெளியேறிட்டதா செய்தி வந்திருக்குது. அப்படி மட்டும் பூர்ணிமா செஞ்சிருந்தாங்க அப்படின்னா உண்மையாவே அவங்க கேம் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் கெட்ட பேர் எடுத்தாலும் கரெக்டா பணத்தை தூக்கிட்டு வெளியே போயிருக்காங்க. ஆமாங்க, டைட்டில் வின்னருக்கு அடுத்தபடியா இந்த பணப்பெட்டியை எடுத்தவங்க தான் வின்னர் அப்படிங்கிற கணக்கு தான். அந்த வகையில என்ன பொறுத்தளவுல பூர்ணிமா மாசான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம எல்லாருமே முட்டாளாக்கப்பட்டிருக்கோம். ஆமாங்க, இவளை பொறுத்தளவுல 2 வாரத்துக்கு முன்னாடியே வெளியே போக வேண்டிய போட்டியாளர் தான். ஆனா நாமினேஷன்லயே கொண்டு வராம காப்பாத்தி விட்டுக்கிட்டு இருந்தானுங்க. மாயாலாம் முதலே போக வேண்டியது, அவனுங்க நினைக்கிறது தான் நடத்திக்கிட்டு இருக்கானுங்க. அந்த வகையில இந்த சீசனோட ரன்னர் அப்பா மாயாவை கொண்டு நிப்பாட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஆனா இந்த வாரம் ஓட்டிங்ல மாயா தான் கடைசி இடத்துல இருக்கிறா. அர்ச்சனா எப்பவும் போலவே தாறுமாறா முதல் இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இவனுங்களை பொறுத்தளவுல இந்த ஷோவை எப்படி வேணாலும் கொண்டு போவானுங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கு. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத பார்த்தலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே நேத்து ராத்திரி நடந்த விஷயத்தை தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல மணி, தினேஷ், விஷ்ணு, விஜய் வர்மா, அர்ச்சனா இவங்க 5 பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து நான் இந்த கண்ணாடி முன்னாடி தான் டான்ஸ் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து அந்த கேமரால தான் நீங்க எல்லாத்தையுமே பதிவு பண்ணுவீங்களா அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. என்ன ப்ரோ பேச்செல்லாம் சரியில்லாம இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா கேக்குறாங்க. ஆமா, உங்களுக்காக நிறைய பேர் ரீல்ஸ் எல்லாமே போடுறாங்களாமே, அதுக்கு தேவையானதை இந்த கேமரா முன்னாடி தான் பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாரு. அர்ச்சனாவுக்கு செம காண்டாயிருது. உங்க பேச்சே வேற மாதிரி இருக்கு, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு, நக்கல் பேச்செல்லாம் பேசாதீங்க, இது மாதிரி பேசுனீங்க அப்படின்னா வேற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா வான் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க 2 நாளா இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நேத்து பூர்ணிமா விஷயத்துல நான் உங்களுக்கு எதிரா பேசுனதுனால என் மேல வன்மத்தை கொட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா விஷ்ணுவை தரமா வச்சு செய்யறாங்க. அர்ச்சனா கிட்ட பேசி எல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு ஓடிடுறாரு. எப்பா அர்ச்சனா போனதுக்கு அப்புறமா என்ன கூப்பிடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. இருந்தாலும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல மணி கிட்ட இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. விஷ்ணு பேசுறதே சரியில்லை, இவ்வளவு நாள் குழந்தை மாதிரி இருந்தாரு, இப்ப என்னடானா நக்கலா பேசிட்டு இருக்காரு, அவரோட பேச்சுகள் எல்லை மீறி போகுது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த இடத்துல விஷ்ணு திரும்பவும் உள்ள வர்றாரு. உடனே அர்ச்சனா வந்து என்ன நான் போன பிறகுதான் வருவேன், நீங்க மறுபடியும் எதுக்காக வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் விஷ்ணுவை அம்பளுக்குறாங்க. விஷ்ணு நீங்க என்ன வேணாலும் பேசுங்கம்மா, நான் எதுவுமே பேசல அப்படிங்கிற மாதிரி அமைதியாயிடுறாரு. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து விஷ்ணுவை தரமா வசி செய்றாங்க. உங்க இந்த நக்கல் பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க, நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்க விடுற கமெண்ட் எல்லாமே பல இடங்கள்ல குத்துற மாதிரியே இருக்குது, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க, நான் எப்பவுமே நானா தான் இருந்துட்டு இருக்கேன், நான் எப்பவுமே அந்த கண்ணாடி முன்னாடி தான் டான்ஸ் ஆடுவேன், இதுக்கு மேல என்கிட்ட எல்லாம் வச்சுக்கிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா தாறு மாறா விஷ்ணுவை வச்சு செய்யறாங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல எதுக்குடா வாய் கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி அமைதி ஆயிட்டாரு. அதாவது அர்ச்சனா வந்து அமைதியா தான் இருப்பாங்க, அவங்க கிட்ட ஒரு பிரச்சனை போச்சு அப்படின்னா தரமா வச்சு செய்யறாங்க. நேத்து ராத்திரி விஷ்ணு மாட்டினாரு. இன்னைக்கான எபிசோட்ல விசித்ரா சிக்கி செதஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே ஒரு பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கொளுத்தி போடுறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்ல யாரு பிஆர் டீம் எல்லாம் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, யாருக்கு போட்ஸ் இருக்குது, அதாவது யாருக்கு அதிகப்படியா கள்ள ஓட்டுகள் விழுது அப்படிங்கிற மாதிரி உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இதுல அதிகப்படியான நபர்கள் அர்ச்சனாவோட பேரை தான் சொல்றாங்க. அதாவது மாயா வந்து விஷ்ணுவை தான் சொல்றாங்க. அதுக்கு அவங்க காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணு வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே வீக்கெண்ட்ல என்ன ட்ரெஸ் போடுவாரோ அந்த ட்ரெஸ்ல வீடியோ எல்லாமே எடுத்து கொடுத்து தான் வந்திருக்காரு, அதை வச்சு ப்ரமோட் பண்ணலாம் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது பிஆர் எல்லாம் செட் பண்ணிட்டு விஷ்ணு தான் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்றாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல விஜயோட பேரை சொல்றாங்க. அதாவது விஜய் வந்து மூணாவது வாரமே வெளியே போயிட்டாரு, மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிறதுனால எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் வர்மா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படிலாம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் மூணாவது வாரம் வெளியே போயிருக்கவே மாட்டேன், அப்படிலாம் நான் எதையுமே செட் பண்ணலப்பா, எனக்கு அப்படி யார் பண்றாங்க அப்படிங்கறதே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவர் புலம்பிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா வர்ற பூர்ணிமாவை பொறுத்தளவுல கண்டிப்பா அர்ச்சனா தான் பிஆர் டீம் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காரணம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்ல நடந்த விம் டாஸ்கா இருக்கட்டும், இல்லனா டொமக்ஸோட டாஸ்கா இருக்கட்டும், ரெண்டுலயுமே உங்களோட ஓட்டிங்க யாராலையுமே தொட முடியல. இதெல்லாம் பார்க்கும்போது யாரா நீ, எங்க இருந்துடா ஓட்டு போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதை வச்சு உங்களுக்கு பிஆர் டீம் இருக்குது, உங்களுக்கு போட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா சொல்றாங்க. விசித்ராவும் அர்ச்சனாவோட பேரை தான் சொல்றாங்க. ஆனா அவங்கள பொறுத்தளவுல வள வளன்னு கண்டதையும் உளறிட்டாங்க. அதாவது அர்ச்சனா வந்து தொடக்க வாரத்துல ரொம்பவே அமைதியா இருக்க மாதிரியும் ரொம்பவே பயந்த பொண்ணு மாதிரியும் அழுதெல்லாம் நடிச்சாங்க. அதுக்கடுத்த வாரத்துல யார் என்ன பேசினாலும் நான் எதிர்த்து நிப்பண்டா, கேள்வி கேட்பண்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டாங்க. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அமைதியா இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புக்கையே எழுதி படிச்சு ரெடியாகி வந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி விசித்ரா சொல்றாங்க. அர்ச்சனா செம்ம காண்டாயிடுறாங்க. விசித்ரா உங்ககிட்ட இருந்தெல்லாம் நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கோவப்படுறாங்க. விசித்ரா விளக்கம் கொடுக்க வரும்போது கூட அர்ச்சனா வந்து போதும், நீங்க பேசினதே போதும், நீங்க யார் அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்கிட்ட விளக்கம்லாம் கொடுக்க வேண்டாம், போயிருங்க அப்படிங்கிற மாதிரி செம கடுப்பாயிடுறாங்க. அடுத்ததா தினேஷ் வராரு. தினேஷை பொறுத்தளவுல தினேஷுமே அர்ச்சனாவோட பேரை தான் சொல்றாரு. அவர் என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் உள்ள வர்றதுக்கு முன்னாடியே எல்லாருக்குமே பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். மாயாவுக்கு கூட மாயா ஸ்கோட் அப்படிங்கறதெல்லாம் ரொம்பவே ஆக்டிவா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அதை ப்ராப்பரா ரன் பண்றது அப்படின்னா அது அர்ச்சனா தான். அர்ச்சனாவோட பிஆர் டீமை பொறுத்தளவுல 3 பேரோட போன் நம்பர்ல இருந்து எல்லாமே கொடுத்து ப்ராப்பரா அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது எல்லாருக்கும் பிஆர் டீம் செட் பண்ணிட்டு வந்தாலும் அர்ச்சனாவோட பிஆர் டீம் தான் ரொம்பவே ஃபயரா வேலை பண்றாங்க அப்படிங்கறது மட்டும் எனக்கு தெரியுது. அந்த வகையில அர்ச்சனா தான் போட்ஸோட வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்றாரு. நம்மளை பொறுத்தளவுலையும் எல்லாருக்குமே பிஆர் டீம் இருக்குது, யாருமே மறுக்க முடியாது. அது விஜய்வர்மாவா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், தினேஷா இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்தை வேற ஒரு ஆள்கிட்ட ஹேண்டில் பண்ண சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்க. அதாவது பிஆர் டீம்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க, இவங்களை பத்தின நல்ல வீடியோக்களை அதிகமா ஷேர் பண்றதா இருக்கட்டும், இல்லனா இவங்களுக்கு எதிராக விளையாடுறவங்க எவ்வளவு கெட்டவங்க அப்படிங்கறத வெளியே கொண்டு வரதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட வேலைகளை செய்யறவங்க தான் பிஆர் டீம். இந்த டீமை பொறுத்தளவுல எல்லாருமே வச்சிருக்காங்க. ஆனா அர்ச்சனாவை பொறுத்தளவுல பிஆர் டீமா பொதுமக்களும் செயல்படுறாங்க. அதுதான் அவங்களோட வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாயாஹாசனோட குள்ளநரி கூட்டம் ஆடுன ஆட்டங்கள் அப்படி, அந்த ஆட்டங்களுக்கு எதிரா அர்ச்சனா வந்து தெறிக்க விட்டாங்க. அதனால மக்களோட ஆதரவு அர்ச்சனாவுக்கு இருக்குது. அதுதான் அர்ச்சனாவோட வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த பிஆர் டீம் விஷயம் எல்லாம் பேசுனதுக்கு அப்புறமா அர்ச்சனாவும் தெளிவுரை கொடுக்கறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல எனக்குன்னு பிஆர் டீம் இருக்குதுப்பா, இல்லன்னா சொல்ல, என்னோட சோசியல் மீடியா பக்கத்தை ஒரு டீம் தான் மேனேஜ் பண்றாங்க, அதுக்கு ஒரு மேனேஜரும் இருக்கிறாரு, நான் வந்து பக்காவா தான் என்னோட டீம் எல்லாம் வச்சிருக்கேன் அப்படிங்கறத அவங்களே ஓப்பனா சொல்றாங்க. இதுல அவங்க பிஆர் டீம் இல்லனியோ என்னோட சோசியல் மீடியாவை யார்ட்டையும் கொடுக்கலனியோ அப்படிங்கிற மாதிரி பொய் எதுவுமே சொல்லல. நான் உண்மையாவே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கேன், எல்லாருமே அப்படிதான் வருவாங்க, நானும் அப்படிதான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா ஓப்பனாவே சொல்றாங்க. இருந்தாலும் அவங்கள பொறுத்தளவுல விசித்ரா மேலதான் செமகான்ல இருக்கிறாங்க. விசித்ரா, உங்ககிட்ட நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல அப்படின்னா இவ்வளவு நாள் என்கிட்ட போலியா தான் இருந்தீங்களா? எங்க அம்மா அப்பா வரும்போது கூட நீங்க ரொம்பவே நல்லவங்க, எனக்காக பேசுனீங்க அப்படிங்கறதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு எல்லாம் கேட்டாங்க. அந்த நேரம் நீங்க எதுக்கு நல்லவங்க மாதிரி நடிச்சீங்க? அந்த நேரத்திலே சொல்லிருக்க வேண்டியதானே, உங்க பொண்ணு நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்க வேண்டியதானே. எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாதா நான் நடிக்கிறானா இல்லையா அப்படிங்கறதெல்லாம்? நீங்க பேசுனது என்னால ஏத்துக்கவே முடியல. உங்க மனசுக்குள்ள இவ்வளவு வன்மத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட எதுக்கு போலியா பழகுனீங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ராவை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க. விசித்ராவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. கடைசியா ஒரு உருட்டு உருட்டுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏமா நான் போலியா இருக்கேன்னு நீ சொன்னல. ஆமா நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவும் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி விசித்ரா கேக்குறாங்க. அதுக்கு அர்ச்சனாவை பொறுத்தளவுல எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து உனக்கு அப்ப தோணுன மாதிரி தான் எனக்கு இப்ப இதுதான் தோணுச்சு, நான் தோணுதான் சொன்னேன், இதுல எனக்கு எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி விசித்ரா சொல்றாங்க. இருந்தாலும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல அதை ஏத்துக்கிற மைண்ட் செட்டே இல்ல. விசித்ராவை செமையா வச்சு செய்றாங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல அர்ச்சனா கோவப்பட வேண்டிய முதல் நபர் விஜய்வர்மா தான். விஜய்வர்மா தான் அர்ச்சனாவுக்கு பிஆர் டீம் இருக்குது. அவங்க அழுதுகிட்டு தான் இருந்தாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் வந்து அந்த அளவு இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா பிஆர் டீம் இல்லாம அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி பேசினது விஜய்வர்மா தான். அப்படி இருக்கும்போது அர்ச்சனா எதுக்காக விசித்ராட்ட சண்டை போடுறாங்க, விஜய்வர்மாவை கண்டுக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மாயா கிட்டையும் பூர்ணிமா கிட்டையும் விசித்ரா வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என் மனசுல இருக்கிறது தானே சொன்னேன், அவ எதுக்காக இவ்வளவு கோவப்படுறா, நான் எதுவும் தப்பா பேசலையே, எனக்கு இவ நடந்துக்கிற விதம் வந்து முதல்ல எல்லா பிரச்சனைக்குமே கோவப்படுவா, கேள்வி கேட்பா, ஆனா இப்ப ரொம்பவே அமைதியா இருக்கா, இதை தான் என்னால ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அர்ச்சனாவை பொறுத்தளவுல அதுக்கு தெளிவாவே விளக்கம் கொடுத்திருப்பாங்க. என்ன பொறுத்தளவுல நான் முதல்ல எல்லா விஷயத்துக்கும் கோவப்படுவேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஃபேமிலி ரவுண்ட் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா இங்க நான் சண்டை போடுறது அவங்க குடும்பத்தையும் பாதிக்கும் அப்படிங்கறதுனால சண்டை தேவையில்ல, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, ஃபன் பண்ணிட்டு போவோம் அப்படிங்கிற முடிவுல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தெளிவாவே சொல்லியிருந்தாங்க. ஆனா விசித்ரா இப்படி விளக்கம் கொடுக்கிற நேரத்துல மாயா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ஆழம் தெரியாம காலை விட்டுட்டீங்க, அர்ச்சனாவை வம்பிழுத்துட்டீங்க, அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர், அவங்களுக்குன்னு ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது, நீங்க இன்னைக்கு அவங்கள கோவப்படுத்திட்டீங்க, அவங்களோட ஆர்மி வந்து உங்களை வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ராவை பயம் காட்டுறாங்க. விசித்ராவும் பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். விசித்ராவை பொறுத்தளவுல அப்படிலாம் பண்ணிடுவாங்களா, அசிங்கப்படுத்திடுவாங்களா, நான் தான் ட்ரோல் மட்லா அப்படிங்கிற மாதிரி மாயா கிட்டையும் பூர்ணிமாட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விசித்ராவை பொறுத்தளவுல மாயா கிட்ட ரொம்ப கோவத்துல இருக்கிற அர்ச்சனா நான் போய் பேசினா சரியாயிருமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாங்க. அந்த இடத்துல மாயா வந்து இப்ப போய் பேசாதீங்கப்பா, நான் போய் பேசி சமாதானப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சமாதானப்படுத்திட்டு மறுபடி அர்ச்சனா கிட்டையும் மாயா வந்து தூது போறா. அந்த இடத்துல மாயா, பூர்ணிமா, அர்ச்சனா 3 பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல மாயாவை பொறுத்தளவுல விசித்ரா அப்படிலாம் மீன் பண்ணி பேசல, நார்மலா அவங்க பேசுறதே அப்படிதான், நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத, அவங்க என்கிட்டயும் வருத்தப்பட்டாங்க, நீ ரொம்பவே கோவமா இருப்ப, எப்படி சமாதானம் பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட புலம்புனாங்க, அதனாலதான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். வீக்கெண்ட் எபிசோட்ல எங்களையுமே அப்படிதான் வாய்க்கு வர்றதெல்லாம் பேசிடுவாங்க, மத்தபடி அவங்க உன்னை தப்பாலாம் மீன் பண்ணலாம் பேசல, அவங்க மனசுல இருக்கிறதான் பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ராவுக்கு சொம்பு தூக்கிட்டு மாயா பேசிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து என்னதான் இருந்தாலும் அவங்க மனசுல இவ்வளவு வன்மத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட நல்லவங்க மாதிரி அம்மா மாதிரி எல்லாம் பேசுனது என்னால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து அவங்க அன்பு காட்டினது எல்லாமே உண்மைதான், அதே நேரத்துல உங்ககிட்ட கேட்ட கேள்விகளும் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தினேஷை பொறுத்தளவுல விஷ்ணு கிட்ட சொல்றாரு, நமக்குமே இந்த சந்தேகம் இருந்துச்சு, இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்ததுனாலதான் நம்மளால ஓபனா பேச முடிஞ்சுச்சு, இல்லாம அவங்க கிட்ட நேரடியா போய் நம்ம கேட்க முடியுமா, எப்படியோ Bigg Boss டாஸ்க் கொடுத்ததுனால அர்ச்சனாவுக்கு PR team இருக்குது அப்படிங்கறத நம்ம ஓபன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விசித்ரா, தினேஷ், விஷ்ணு, விஜய்வர்மா, மணி இவங்க எல்லாருமே உட்கார்ந்து இருக்காங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து நான் பேசுனது ரொம்பவே தப்பாயிருச்சு, அவ செம கான்ல இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தினேஷும் அதை தான் சொல்றாரு, நீங்க என்னதான் இருந்தாலும் குறை சொல்லலாம், அதுக்காக நீ புத்தகமே எழுதிட்டு வந்திருக்க அப்படின்லாம் சொன்னது கண்டிப்பா அவங்களுக்கு கோவம் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்றாரு. அந்த இடத்துல விஷ்ணுவும் மாயா சொன்னதையே தான் சொல்றாரு. அதாவது நீங்க எங்க கை வைக்கணும்னு தெரியாம வச்சுட்டீங்க, அவங்களுக்கு எல்லாம் பெரிய ஆர்மி இருக்குது, இன்னைக்கு உங்களை தான் கதற விட போறாங்க அப்படிங்கிற மாதிரி அவருமே பயம் காட்டுறாரு. அந்த இடத்துல விசித்ரா வந்து மிட் வீக் எவிஷன்லயே நான் வெளியே போயிடுறேன், வீக்கெண்ட் வர நான் வெயிட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தினேஷை பொறுத்தளவுல போறதும் போறீங்க, சும்மா எதுக்கு போகணும், இருக்கிற பணப்பட்டி எடுத்துட்டு போயிட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. விசித்ராவை பொறுத்தளவுல எனக்கெல்லாம் பணமே தேவை கிடையாது, நான் பணத்துக்காக விளையாடல அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. அதாவது தினேஷை பொறுத்தளவுல பணம் எடுக்க சொல்றாரு, அது பெரிய கொலக்குத்தான் அப்படிங்கிற மாதிரி பல பேர் உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதுல என்னப்பா தப்பு இருக்குது? டைட்டில் வின்னருக்கு அடுத்தபடியா இந்த பணம் எடுத்தவங்க தான் வின்னர். டைட்டில் வின்னருக்கு 50 லட்ச ரூபா அப்படின்னா இவன் எடுக்கிற இந்த பணம் தான் ஒரு பெரிய அமௌண்ட். அதுக்கப்புறமா வெளியே போறவங்க யாருக்குமே ஒண்ணுமே கிடைக்க போறது இல்ல, சம்பளம் மட்டும் தான் கிடைக்க போகுது. எத்தனை நாள் இருக்காங்களோ அத்தனை நாள் சம்பளம் கிடைக்க போகுது. அந்த வகையில தினேஷ் சொல்றதை கேட்டு மணியோ விசித்ராவோ இந்த பணத்தை எடுத்திருந்தாங்க அப்படின்னா நம்ம செம ஹாப்பியா இருந்திருப்போம். பூர்ணிமாவுக்கு போய் இந்த பணம் எல்லாம் போயிருக்காது. என்ன பண்ண, Vijay Tv பொறுத்தளவுல அவளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த டாஸ்கை 4 நாளா இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அடுத்ததா இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல அர்ச்சனாவுமே மாயாவை ஒரு ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டு ரொம்பவே நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த இடத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீசனை பொறுத்தளவுல எனக்கு கிடைச்ச ஒரு நட்பு அப்படின்னா பூர்ணிமாவோட நட்பு தான். 95 நாளா அவ கூட இருந்திருக்கேன், இவ்வளவு மாதிரி ஒரு நட்பு கிடைச்சதுதான் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட். அது மட்டும் இல்லாம இந்த சீசனை பொறுத்தளவுல நான்லாம் வின் பண்ண மாட்டேன், கண்டிப்பா நீங்க தான் டைட்டில் வின்னர். இந்த சீசன்ல ஹீரோ வந்து அர்ச்சனா, வில்லி தான் மாயா அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா கிட்டே சொல்றாங்க. ஆனா அர்ச்சனாவை பொறுத்தளவுல மாயா நீங்க தான் டைட்டில் வின் பண்ணுவீங்க, நீங்க தான் மாசு. வெளியே இருக்கும் போதே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே மாயா இல்லைன்னா கேமே நல்லா இருக்காது, மாயா தான் மாஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அந்த வகையில நீங்க தான் டைட்டில் வின் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி புகழ்ற நேரங்கள்ல தான் அர்ச்சனாவை பார்க்கும்போது எனக்கெல்லாம் காண்டாகுது. என்ன பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேருக்கு எதிராகவும் அர்ச்சனா பேசுனதுனாலதான் நான் வந்து அர்ச்சனாவுக்கு சொம்பு தூக்குனேன். மத்தபடி அர்ச்சனா ரொம்ப சூப்பரா கேம் விளையாடுறாங்க அப்படிங்கறதுக்காக நான் சொம்பு தூக்கல. இதை நான் ஓப்பனா எல்லா இடத்துலயும் ஒத்துக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கேன். என்ன பொறுத்தளவுல மாயாஹாசனோட குள்ளநரி கூட்டம் ஜெயிக்க கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் லெட்டர் வருது. அது மட்டும் இல்லாம ரெண்டு சிவப்பு கம்பளங்களும் வருது. அதாவது ஃபேன்ஸ் ஒன் கஸ்டின்ல Bigg Boss வீட்டுல எந்த போட்டியாளருக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு அர்ச்சனாவுக்கு தான் சிவப்பு கம்பளம் விரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ் அதிகப்படியா ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க அர்ச்சனாவுக்கு சிவப்பு கம்பளம் விரிங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள சிவப்பு கம்பளங்கள் வருது. எல்லா சீசன்லயுமே இப்படிலாம் கொடுக்கும் போது அந்த டாஸ்க் ரொம்பவே ஃபன்னா இருக்கும். ஆனா இந்த சீசன்ல மாயா பூர்ணிமா அப்படிங்கிற கேடுகட்ட ஜென்மங்கள் இருக்கும்போது எந்த டாஸ்க் தான் ஃபன்னா இருக்க போகுது? ஒன்னும் கிடையாது. அந்த சிவப்பு கம்பளத்தை அவங்க நடக்கிற நேரங்கள்ல முன்னாடி விரிச்சு அவங்கள நடத்தி கூட்டு போகணும். இதுதான் அதோட பனிஷ்மெண்ட். ஆனா மாயாவா இருக்கட்டும் பூர்ணிமாவா இருக்கட்டும் அர்ச்சனாவோட கால்லயே அந்த சிவப்பு துணியை கட்டி விட்டுறானுங்க. அர்ச்சனா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது காமெடியா தான் இருந்துச்சு. நம்மளை பொறுத்தளவுல அர்ச்சனா நடக்கிற நேரங்கள்ல மாயாவும் பூர்ணிமாவும் மாத்தி மாத்தி அந்த கம்பளத்தை விரிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவளுகளை பொறுத்தளவுல நாங்கெல்லாம் யாருக்கும் குறைஞ்சவங்க இல்லடா, நாங்க எப்படிடா செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அந்த டாஸ்கே உல்டா பண்ணிட்டாளுங்க. அர்ச்சனாவும் முட்டாள்தனமா இவளுக்கு பண்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் கேலி கிண்டல்கள் பண்ணி இந்த மாயா பூர்ணிமா பெட்ரூம்ல படுத்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. பாரா ஃபேன்ஸ் ஒன் கொஸ்டினா, அர்ச்சனாவுக்கு நம்ம சிவப்பு கம்பளம் விரிக்கணுமா, நம்ம அதை பண்ணுவோமா, பாத்தியா நம்ம கெட்டி விட்டதுல காமெடி பீஸ் மாதிரி அர்ச்சனா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க. இதுக்கெல்லாம் வேற யாரையும் குறை சொல்ல முடியாதுங்க, அர்ச்சனாவை தான் குறை சொல்லி ஆகணும். அர்ச்சனாவை பொறுத்தளவுல அடுத்தவங்களை நான் இப்படி துன்புறுத்த விரும்பல அப்படிங்கிற மாதிரி அவங்களோட நல்ல மனசை காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல இந்த மாயா பூர்ணிமாவுக்கு மக்கள் கொடுத்த பனிஷ்மெண்ட்ல இருந்து அர்ச்சனா காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் மாயா பூர்ணிமா பெட்ல படுத்து பேசுறதுதான் காட்டுறானுங்க. இந்த இடத்துல மாயா வந்து பூர்ணிமா நீங்க பெட்டி எடுக்கல அப்படின்னா நான் பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிருவேன், என்ன பொறுத்தளவுல தோல்வியெல்லாம் ஏத்துக்க முடியாது, நான் கண்டிப்பா தோத்துருவேன், அதுக்கு பெட்டி எடுத்துட்டு போனா கூட லாபம் இருக்குது, ரன்னர் அப்பா வந்தா கூட எனக்கு ஒரு லாபமும் கிடையாது, கைய மட்டும் தான் கொடுப்பாரு கமலு, பணம் எதுவுமே கிடைக்காது, அதனால நீங்க பெட்டி எடுக்கல அப்படின்னா நான் பெட்டி எடுத்துட்டு வெளியே போறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா கிட்ட மாயா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து உங்களால தோல்வியை ஏத்துக்க முடியாது அப்படின்னா நீங்க பெட்டி எடுத்துட்டு போங்க, எனக்கு தோல்வி எல்லாம் பிரச்சனையே கிடையாது, நான் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்தரபிலிட்டி அடிக்கிறாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஆளுக்கு இன்னொரு ஆள் விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதாவது எந்த சீசன்லயுமே வெற்றியாளர் யாரு அப்படிங்கிறது கடைசி வர ஒரு இழுபறியாவே இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருந்து பாக்குற மக்களுக்கும் தெரியுது, Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களுக்கும் கன்ஃபார்மா தெரியுது. ஆமாங்க, உள்ள கொடுக்கிற டாஸ்க்லயே அர்ச்சனாவோட ஓட்டிங்க யாராலையும் நெருங்க முடியல. அதே மாதிரியே ஃபேன்ஸ் ஆன் கொஸ்டின் அப்படிங்கிற பேர்ல மாயா வந்து இன்விசிபிள் ஆகி இருக்கிறாங்க, அர்ச்சனாவுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கப்படுது. இதெல்லாம் வச்சு மாயா பூர்ணிமா இவங்க எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கறத. அதனால இவங்களோட பதட்டம் அவங்களோட பேச்சிலேயே தெரியுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. வேற ஒண்ணும் இல்லைங்க, Bigg Boss வீட்டுக்கு வெளியே கார்டன் ஏரியால மிகப்பெரிய பரம பத விளையாட்டு நடக்குது. இந்த விளையாட்டை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் இரண்டு அணிகளா பிரியிறாங்க. ஒரு டீமுக்கு கேப்டனா விசித்ரா இருக்கிறாங்க. அந்த டீம்ல மாயா, மணி, விஜய் இந்த 3 பேரும் இருக்கிறாங்க. இன்னொரு டீமை பொறுத்தளவுல கேப்டனா தினேஷ் இருக்கிறாரு. அவர் டீம்ல பூர்ணிமா, விஷ்ணு, அர்ச்சனா இந்த 3 பேருமே இருக்கிறாங்க. இந்த விளையாட்டை பொறுத்தளவுல விசித்ராவோட டீம் தான் வின் பண்றாங்க. இதுல விஷ்ணுவும் பூர்ணிமாவும் ஒரே அணியில இருக்கும்போது கட்டத்துல ஒரே இடத்துல நிக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு போட்டியாளர்கள் வந்து பாத்தியா ரெண்டு காதல் ஜோடிகள் திரும்பவும் ஒரே இடத்துல சந்திக்கிறாங்க, ஆனா பேசிக்கிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கலாய்க்கிறாங்க. இதெல்லாம் ஃபன் எலமெண்டா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அர்ச்சனாவோட ஃபேன் சோன் டாஸ்க் முடியுது. அதாவது அவங்க கால்ல கட்டி இருக்கிற சிவப்பு கம்பளத்தை அவுத்தரலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிப்பு கொடுக்கிறாரு. அந்த இடத்துலயும் மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல நாங்க இப்பதான் ஷூ மாதிரி உங்களுக்கு அந்த சிவப்பு கம்பளத்தை கட்டி விட்டோம், அதெல்லாம் கலட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவை துரத்தி அவங்கள கலட்ட விடாம பண்றாங்க. இதெல்லாமே ஒரு ஃபன்னா எபிசோட்ல காட்டுறானுங்க. நம்மளை பொறுத்தளவுல ஃபன்லாம் எதுவுமே கிடையாதுங்க. மக்களை பொறுத்தளவுல இந்த மாயா பூர்ணிமாவை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த டாஸ்க்ல கால்ல அதை கெட்டிக்கிட்டு அர்ச்சனா நடந்ததை பார்க்கும்போது அர்ச்சனா தான் ஒரு ட்ரோல் மெட்டீரியலா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரோட புலம்பல தான் காட்டுறாங்க. இந்த இடத்துலயும் மாயா அதே தான் சொல்லிட்டு இருக்கா. அதாவது நான் இப்ப 12 லட்ச ரூபாய் எடுத்துட்டு போனேன்னா இந்த 12 லட்சமாவது கிடைக்கும், அதே நேரத்துல கடைசி வாரத்துல ரன்னர் அப் ஆனேன்னா எனக்கு எதுவுமே கிடைக்காது, நீங்களே சொல்லுங்க 6 நாள் கூட இருந்தா என்ன பெரிய தொகை கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி மாயா கேக்குறா. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து என்ன இதோட பாதி தொகை 6 லட்ச ரூபாய் வேணா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. நேத்தும் இதே தான் சொன்னா, இன்னைக்கும் இதே தான் சொல்றா. ஒரு வாரத்துல 6 லட்ச ரூபாய் சம்பளம் அப்படின்னா இவளுகளை பொறுத்தளவுல இவளுக்கு ரெண்டு பேருக்குமே தலா ஒவ்வொரு கோடி ரூபாய் சம்பளமா? என்னங்க இதெல்லாம்? அதனாலதான் இவளுக்கு அந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காளுங்க. நமக்கு பணம் வந்தா போதும், நமக்குள்ள பேமெண்ட் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் இவளுக்கு எல்லா கேவலத்துக்கும் தயாரா, என்ன வேணாலும் நடக்கட்டும், எப்படி வேணாலும் கழுவி ஊத்தட்டும், நமக்கு பணம் போதும் அப்படிங்கறதுலதான் இவ்வளவு கேவலமா கேடுகட்ட விளையாட்டுகளை விளையாண்டு இருக்காளுங்க. ஆனா இவளுக்கெல்லாம் 1 லட்ச ரூபாய் சம்பளம் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப டூ மச் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. ஆமாங்க, 1 லட்ச ரூபாய்க்கு இவளுக்கெல்லாம் ஒருத்தாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல மாயாவை பொறுத்தளவுல இன்னொரு பயமும் இருக்குது. இப்போ 12 லட்ச ரூபாய் இருக்குது, 15 லட்சம் ஆயிட்டுனா மணி எடுத்துருவான். மணி எடுத்துட்டோம்னா அவங்ககிட்ட இருந்து நம்மளால புடுங்க முடியாது. மணிக்கு விஷ்ணு வந்து செம ஐடியா எல்லாம் கொடுத்து வச்சிருப்பான், அதனால அவங்ககிட்ட இருந்தெல்லாம் புடுங்க முடியாது. நீங்க எடுக்கிறதுனா எடுங்க, இல்லைன்னா நான் எடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி மாயாவும் பூர்ணிமாவும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா கடைசியா மணியும் விஷ்ணுவும் பேசுறதுதான் காட்டுறாங்க. இந்த இடத்துல விஷ்ணுவை பொறுத்தளவுல டாப் 3ல யார் வருவாங்க அப்படிங்கிற கேள்வியை மணி கிட்ட கேக்குறாரு. மணியை பொறுத்தளவுல அர்ச்சனா, தினேஷ், மாயா வருவாங்க.
அர்ச்சனாவை பொறுத்தளவுல அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதாவது அவங்களுக்கு எதிராக Bigg Boss வீட்டுல நிறையவே பிரச்சனைகள் வந்திருக்கு. அதனால மக்கள் மத்தியில அர்ச்சனாவுக்கு நிறையவே சப்போர்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம தினேஷை பொறுத்தளவுல வந்த நாள்ல இருந்தே அவரோட கேம் தனியா தான் இருந்திருக்கு. அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்கும். அதே மாதிரியே மாயாவை பொறுத்தளவுல எல்லா பிரச்சனையிலையும் அவங்களோட பேர் இருக்குது, அவங்களுக்குன்னு தனி செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டாப் 3ல மணி வந்து அர்ச்சனா, தினேஷ், மாயா இந்த 3 பேரோட பேரை சொல்றாரு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அர்ச்சனா வந்து விஷ்ணு, விசித்ரா இந்த 2 பேரையும் தரமா வச்சு செய்யறாங்க. மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல பணப்பெட்டியை நம்ம 2 பேர்ல ஒரு நபர் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. 2 பேர்ல ஒரு நபர் எடுத்தாலும் எல்லாம் ஒண்ணுதான். மாயா வேற பூர்ணிமா வேற எல்லாம் கிடையாது, 2 பேருமே ஒரே ஆட்கள் தான். வெளியே போனதுக்கு அப்புறமாவும் ஒரே வீட்டுல தான் இருக்க போறாங்க. அந்த வகையில யார் பணம் எடுத்தாலும் 2 பேருக்கும் போய் சேரும் அப்படிங்கறது மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. என்னதான் இருந்தாலும் 16 லட்ச ரூபா பணப்பெட்டியோட பூர்ணிமா வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி உண்மையா இருந்துச்சு அப்படின்னா மாஸ் பண்ணது அர்ச்சனாலாம் கிடையாதுங்க, பூர்ணிமா தான். ஆமாங்க, டைட்டில் வின்னர் பட்டத்தை பொறுத்தளவுல மக்கள் எல்லாருமே சேர்ந்து கொடுக்கிற பட்டம். ஆனா பணப்பெட்டி அப்படிங்கிறது புத்திசாலித்தனமா எடுக்கிற முடிவு. அந்த பணப்பெட்டியை எடுக்கல அப்படின்னா கண்டிப்பா இந்த வாரம் மாயா இல்லனா பூர்ணிமா இந்த 2 பேர்ல இருந்து ஒரு நபரை தூக்கி தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது ஒண்ணுமே இல்லாம போறதுக்கு 16 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா பூர்ணிமாவோட கேம் வேற லெவல். அதை பாராட்டியே ஆகணும். அவங்க என்னதான் கேவலமா கேடுகட்ட வேலைகள் பண்ணியிருந்தாலும் அவங்களோட இந்த முடிவு பாராட்டுக்குரியது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. பொறுத்திருந்து பார்க்கலாம் பணப்பெட்டியை எடுத்துட்டு போறது யாரு, அந்த நேரத்துல என்னெல்லாம் பிரச்சனைகள் வருது, இல்லன்னா அந்த இடத்துல என்னெல்லாம் எமோஷனல் நடக்குது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல அர்ச்சனா விசித்ரா பிரச்சனையில யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.